வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச முடியிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தடைப்பட்டுக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒரு பரிகாரம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வந்திருக்கிற சாமியார் கூட இதை தானே சொன்னார், அவர் சொன்னபடி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் உனக்கு எதுவும் சங்கடம் இருக்குமாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆதிக்கிட்ட கேட்கும்போது, இதில் என்ன இருக்குது பாட்டி, எனக்காக நீங்கள் பரிகாரம் செய்கிறேங்கிறீங்க, நாங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் என்ன வேணாலும் முடிவெடுக்கலாம், என்கிட்ட எதுக்கு கேட்குறீங்க? இல்லை தம்பி, உங்களுக்கு இதில் சம்மதம் இருக்கோ இல்லையோ, நாங்கள் மட்டும் ஏற்பாடு பண்ணிவிட்டு கடைசியில் நீங்கள் முடியாது வைக்காதுன்னீங்கன்னா, ஆமாம் என் பாரதியை நான் பிரிஞ்சிருக்கிறது கூட இந்த பரிகாரம் எனக்கு உதவலாம். கடவுளே, நானும் பாரதியும் சேர்ந்து வாழணும், அதுக்காக தான் நான் இந்த பரிகாரத்துக்கே வந்து ஒத்துக்கிறேன். இன்னமும் நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அண்ணா என்னென்ன நீ மாட்டுக்கும் கீழே போய் ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு எந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரியும்டா. நிச்சயம் பாரதியோட மனசை மாற்றுறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக தான் அமையப்போகுது. அண்ணா அவர் வந்து ஒத்துக்கிட்டாருண்ணே, பாரதியை வச்சு இந்த பரிகாரத்தை முன்ன நின்று செய்ய வைப்போம். கடைசியில் நான் வந்து உட்கார்றேன், அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தங்கச்சிக்கு சொத்து சுகம் வேணுமா இல்லை பாரதி கஷ்டப்படணுமான்னு கேட்டால், பாரதி கஷ்டப்படுறது தான் விரும்புவா. அதுவே இந்த அண்ணங்காரன் உனக்கு நான் செஞ்சு தரேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அவங்க மாட்டுக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மித்ரா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை முதல்ல பாரதி கிட்ட சொல்லி அழைப்போம், அப்போ தான் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு பால்கள் நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. பாரதி இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம மித்ரா வந்த உடனே ஆதி மாட்டுக்கும் ஒளிஞ்சிக்கிறாங்க. என்ன பாரதி, என்ன உன் முன்னாடியே எல்லா நல்லதும் நடக்க போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன்னால் என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. இந்த பூஜையில் நீயும் ஆதியும் கலந்துக்கணும்னு நீ ஆசைப்படலாம், ஆனால் நீ படதான் முடியும், உன்னால் எதையும் செய்ய முடியாது, தெரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே மித்ரா இருக்கிற சுயரூபத்தை ஆல்ரெடி தெரிஞ்சுக்கிட்ட ஆதிக்கு இது இன்னமும் வந்து கோவத்தை தான் ஏற்றுது. என்னால் இப்போ உங்கள் கண்ணீரை வந்து துடைக்க முடியும், ஆனால் நானாக எப்படி வந்து இதெல்லாம் செய்ய முடியும்? நீங்களாக முன்னே வந்தால் தான் எனக்கு எல்லாமே வந்து புரிய வரும். ஏன் பாரதி இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாரதி மட்டும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆதி வந்துடுறாப்புல. இங்கே என்ன நடக்குது மித்ரா, நீ என்ன சொன்ன? எல்லாத்தையுமே கேட்டு அறிஞ்சிட்டு நம்ம ஆதி வந்து கேஷுவலாக எதுவுமே தெரியாத போல் வந்து பேசி நடிக்கிறாங்க.
மித்ராவோட கல்யாணத்தையும் உன்னோட கல்யாணத்தையும் சேர்ந்து நின்று பார்க்கணுன்னு அவங்க யோசிக்கிறாங்க. கரெக்டு தான், உன் கல்யாணம் வேறு என் கல்யாணம் வேறு, அதை நீயே வந்து சொல்லிட்டல. கூடிய சீக்கிரம் பாரு, நம்ம நினச்சது நடக்கும். நானும் பாரதியும் நினச்சது மட்டும்தான் நடக்கும். இது சாதாரண விஷயம். நான் எங்கே போயிடுவேன் பாரதி, இங்கே தான் இருக்க போகிறேன், உங்களை சுற்றி சுற்றி தான் வருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்கள ஆறுதல் படுத்த வேணாமா, அவங்க கூட தானே நம்ம கடைசி வரைக்கும் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, கம்பெனியில் அவங்க ஸ்டாஃபாக இருப்பாங்க, வாழ்க்கையில் நாங்கள் வெளிநாடு போவோமா இல்லையான்னு தெரியல, எப்படி இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக ஒரே குடும்பமாக இருப்போம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. என்னடா அது ஆதியோட நடவடிக்கை புரிஞ்சிக்கவே முடியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கோயிலுக்கு போய் எல்லா வேலையும் வந்து பார்க்கலாம், அந்த பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. மித்ரா, உனக்கு தெரிஞ்ச ஏழு பேருக்கு கல்யாணம் இருக்கக்கூடாது, அவங்க ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கணும், அவங்கள மாதிரி இருக்கிற பொண்ணுங்களாக கூப்பிட்டு நம்ம இந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும். அப்படி கலந்துக்கிட்டோன்னு வச்சுக்கிங்க நமக்கு சாதகமாக ஏகப்பட்டதெல்லாம் நடக்க போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாம் கேட்டுட்டு அலமேலு பாட்டி வந்து திங்க் பண்ணுறாங்க. பாத்தியா, அவங்க பேத்திக்கு அவங்க நல்லது நடக்கணும்னு அவங்க ஒத்துமையாக இருக்காங்க, ராசியாக இருக்காங்க. ஆனால் என்னால் இருக்க முடியல, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லும்போது, சில நேரத்தில் நமக்கு சாதகமாக நடக்கும்னு நினச்சா அது கஷ்டம். அதாவது வாயை திறக்க வேண்டிய இடத்துல வாயை திறந்து கேட்கணும். எனக்கு இன்னொரு இட்லி வேணும்னு கேட்டால் தான் கிடைக்கும், நம்ம சாப்பிட முடியும். அவங்களா தருவாங்க அவங்களா தருவாங்கன்னா நமக்கு கிடைக்கிறது கம்மியாக தான் கிடைக்கணும். நீ வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. உன் பின்னாடி நாங்கள்லாம் வந்து நிற்கிறோம், அது உனக்கு தெரியுதா பாரதி? உன் வாழ்க்கையை நினச்சி நாங்கள் படுற கஷ்டத்தை கூட நீ படமாட்டேங்கிற. ஆதியும் இதே மாதிரி தான் யோசிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம அலமேலு பாட்டியும் லட்சுமி அம்மாவும். இருப்பினும் அந்த இடத்துல நம்ம பாரதியால் எந்த விதத்துலையும் விளக்கம் வந்து கொடுக்கவே முடியல. பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் தடபுடலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கோயிலில் வச்சு பண்ணால் சிறப்புங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. கோயிலுக்கு போகிற வழியில், அண்ணா இவளை ரொம்பவே கஷ்டப்படுத்தணும்னா என்ன பண்ணலாம்? சரி சரி நம்ம என்ன பண்ணலான்னா இவளை இங்கே இறக்கி விட்ருவோம், வரப்போ ஆட்டோவில் வந்துட்டோம் சரியா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து இறங்குறாங்க. பூஜைக்கான முக்கியமான ஜாமான் வாங்கலை, நீங்கள் அந்த கடையில் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு ஆட்டோவில் வந்துடுங்க, நாங்கள் முன்னே போகிறோன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. அண்ணா இந்த வழியில் ஆட்டோ கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது, அவள் கடைசி வரைக்கும் நடந்து வர வேண்டியதான். நம்ம கூடயே போட்டி போட்டால் நம்ம யார் எப்படிப்பட்டவங்கன்னு அவங்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து வண்டியை வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க.
நிப்பாட்டினோன்னே இது மாதிரி இந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க ஆட்டோக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் போய் அழைச்சிட்டு கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு ஆதி அவங்க தி தந்திரமான திட்டத்தை வந்து முறியடிக்கிறாங்க. ஏன் ஆதி அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? நானும் வர வழியெல்லாம் பார்த்தேன், எங்கேயுமே ஆட்டோ இல்லை, நீங்கள் அங்கே போங்கன்னு சொன்னோன்னே பாரதி மட்டும் ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே வரப்போ அப்படியே ஆட்டோ வந்து நிற்கிது. மேடம் நீங்கள் தான் பாரதி மேடம்ங்களா? ஆமாம் நான் தான். உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்கள் ஹஸ்பண்டு தான் இது மாதிரி நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து அமுச்சு வச்சுருக்காரு, பேர் ஆதின்னு சொன்னார். அப்படியா சொன்னார்? ஆமாம் மேடம் அப்படி தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வண்டியில் வந்து ஏறுறாங்க. அவங்களுக்கு தேவையான காசையும் வந்து கொடுத்துட்டு அப்படியே வந்து இறங்குறாங்க. ச்சே என்னண்ணா அவள் நடந்து வந்துக்கிட்டு இருப்பா, எனக்கு பார்க்குறதுக்கே வந்து இனிமையாக இருக்கும் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தா ஆதி வந்து இப்படி பண்ணுறாரு. நம்ம எது செஞ்சாலும் ஆதிக்கு தெரியாமல் செய்யணும், அப்போ தான் நம்மளால் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அவருக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சோம் அதுக்கப்புறம் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து வந்துடுறாங்க. பாத்தியா அப்படின்னு சொல்லி அலமேலு பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்பா சுதாகர் இதெல்லாம் நியாயமாக இருக்கான்னு என்னால் கேட்க முடியல, ஆதிக்கிட்டையாவது கேட்போன்னு சொல்லிட்டு, தம்பி பாவம்ப்பா பாரதி, எல்லாரும் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த வந்திருக்கிற புதுப்பாட்டிலேருந்து பிரச்சனை மேலே பிரச்சனை தான், எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ தான்ப்பா வந்து பார்த்துக்கணும். விடுங்க விடுங்க, இங்கே எல்லாமே நடக்கிறது எல்லாமே தெரியுது எனக்கு, உனக்கு தெரியலப்பா, உனக்கு தெரியவும் வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆதியும். மாப்பிள்ளை எங்கே இருக்கார்? பூஜைக்கு வந்து ரொம்பவே வந்து தாமதமாகுது, பூஜையை வந்து குறிப்பிட்ட நேரம் காலத்துக்குள்ளே செய்ய ஆரம்பிக்கணும், அப்படி செஞ்சால் மட்டும்தான் நமக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும், நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லும்போது கண்டிப்பாக ஐயரே இப்போ ஜாமான் வந்து வாங்கிட்டு வந்துடலான்னு சொன்னோன்னே, அண்ணா இப்போ தான் நான் பார்த்தேன் அந்த ஜாமான் இங்கேயே இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவங்களுக்கு எப்போதுமே வந்து இதே வேலை தான், பாரதியை கஷ்டப்படுத்துறதே வேலையாக வச்சுருக்காங்கன்னு சொன்னோன்னே பாரதி மட்டுக்கு வேக வேகமாக அந்த பூஜை பொருள்லாம் வந்து கொடுக்குறாங்க. இல்லை பாரதி இது இங்கே தான் இருக்குது, அண்ணனும் நானும் பார்க்க மறந்துட்டோம், நீங்கள் என்ன ஆட்டோலையா வந்தீங்க? ஆமாம் ஆட்டோவில் தான் வந்தேன். ச்சே இவளுக்கு இதே வேலையாக போச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்னு ஆதி மாட்டுக்கும் கேஷுவலாக வெளியில் வந்து போகிறாங்க. போயிட்டு அவ என்ன நினச்சிக்கிட்டு இருந்தா இப்படியெல்லாம் வந்து கோவப்படுத்துவா, இப்போதைக்கு பாரதி பாவம் இளநீ இருந்தால் வாங்கிட்டு வருவோன்னு சொல்லிட்டு அப்படியே இளநீ நிறையா வந்து வாங்கிட்டு வராங்க. அந்த இடத்துல இந்தாங்க பாரதி இளநீ வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி பாரதிக்காக வந்து இளநீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எதுக்காக? சும்மா வெயிலில் வந்து போயிட்டு வந்திருக்கீங்களே, நாங்கள் காரில் ஜம்முன்னு வந்துட்டோம், நீங்கள் தானே ஆட்டோலலாம் கஷ்டப்பட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இளநீ கொடுக்குறாங்க குட்டி பசங்களுக்கு எல்லாருக்கும். இது எல்லாத்தையும் மித்ரா வந்து பார்த்துட்டு அவங்க கடுப்பாக வராங்க. பாத்தியானா நம்ம ஒரு செயலை நினச்சி செஞ்சால் இங்கே அவங்க குடும்பத்துக்கு ஆதரவாகவே எல்லாமே நடக்குது, பார்த்துக்கலாமா, இன்னிலேருந்து நம்ம நினச்சது தான் நடக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத.